ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ ஆ வந்துட்டாங்க. பாயிண்ட் பார்த்து சரி அவங்க நான் தான் பார்த்துட்டேன். நான் தான் பார்த்தேன். ஆ
அது வந்து அந்த பாயிண்ட் ஒன்று பார்த்தேன்.
அதாவது குறித்து கொடுத்த இடம்.
எனக்கு நான்
3 நாளைக்கு
உனக்கா உனக்கு பணம் வருமா அதில்?
ஆனால் அந்த சுற்று வட்டாரத்தில் தண்ணி பெரும்பாலும் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது.
இப்போதான் ஒரு பழைய அப்போல்லாம் போர் பாயிண்ட் பார்த்துக்கலாம்.
ஆனால் இவர் 300-400 அடிக்குள்ளே
அப்போல்லாம் நான் வீடியோ போடல, தொலைஞ்சிருச்சு அது செல்லு. தொலைஞ்சி தூக்கி தட்டிட்டேன்
2 இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுக்குறேன்ட்டு சொல்லியிருக்காரு.
தட்டிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஊரில் எலெக்ஷன் அப்போ கவர்மெண்ட் போர் பார்த்தேன் நான். காலனிக்காரருக்கு கட்சி மூலியமாக வராங்க.
ம்
இதுக்கு ஒன்று காலனிக்கு ஒன்று, எங்களுக்கு ஒன்று பார்த்து கொடுத்துட்டேன்.
ம்
அது பாயிண்ட் ஒன்றும் வரல.
இவரும் ஒரு நீரூற்று பார்க்கக்கூடியவர் தான்.
இப்போ வச்சு கொடுத்துட்டேன். அந்த வீடியோ தான் போட்டேன். அந்த அதுக்கு தான் 3 நாளைக்கு 4 மணி.
ஆல்ரெடி பாருங்கள், அந்த வீட்டுக்கிட்ட ஒரு போர் போட்டிருக்காங்க.
ஒரு நாள் யூடியூப் போடுறேன்,
700 அடி 800 அடி ஓட்டியிருக்காங்க.
போனாட்டி இப்போ தான் வீடியோ போடுறேன்.
அரை இன்ச்சு தண்ணி மட்டும்தான் கிடைக்குது.
நான் தேங்காய் தொட்டு ரொம்ப நாள் ஆச்சுடா. நான் தொடுறதில்ல.
இதை நானும் ஒரு சேலஞ்சாக பார்க்குறேன் மச்சி.
ம்.
மொத்தமாக அதில் 5 ஊத்துக்கால் இருக்கா?
திருமட்டம் திருமட்டம்.
என்னோட நம்பிக்கையின்மைக்கு ஒரு சேலஞ்ச் இது, பார்த்துடலாம். இவர் தாங்க அந்த நிலத்தோட உரிமையாளர். இவர் தான் அந்த போர் பாயிண்ட் எனக்கு கட்டாயமாக போட்டு கொடுக்கணும்னு சொன்னவர். இவருக்கு தான் அந்த இடத்துல போர் போட போகிறோம்.
இதுதான்
அடுத்தது பார்க்க அண்ணா அவருடைய உடன்பிறப்பு. இவருக்கு மேலே அடுத்த அவர் நிலம் இருக்குது. இது அடுத்த போர் வந்து அங்கே முதல்ல இங்கே முடிச்சுட்டு இவருக்கு 600 அடிக்குள்ளே இவருக்கு நான் 2 இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுக்குறேன்னு சேலஞ்சு. அடுத்து அவரது முடிஞ்ச உடனே இவரோட நிலத்துல, அண்ணாவாரோட நிலத்துல அடுத்த போர். அது கிட்டத்தட்ட 800 அடி சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே அந்த இடத்துல 1.5 இன்ச்சு தண்ணி வரும்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் அடுத்து போர் போடும்போதும்.
நம்பிக்கை வெல்லும்.
ம் ஹாய்.
தண்ணி
ஆ
உப்பா?
கல்லுப்பா.